கொழும்பு துறைமுகத்தில் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக தேங்கி நிற்கும் எண்ணூறு மில்லியன் ரூபா பெறுமதியான நானூறு உப்பு கொள்கலன்களையும் உடனடியாக விடுவிக்குமாறு இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் சிறுபோக பருவத்திலிருந்து உப்பு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மகா பருவத்தில் ஏற்பட்ட பாதகமான வானிலை காரணமாக உப்பு உற்பத்தி மேலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்தார். இதன் விளைவாக இலங்கையால் பாதுகாப்பான உப்பு இருப்புகளை பராமரிக்க முடியவில்லை எனவும் இதனால் வருடாந்த தேவையான ஒரு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் மெட்ரிக் டன்களை பூர்த்தி செய்ய உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில உப்பு பொதிகள் இலங்கையின் பொதியிடல் விதிமுறைகளின் கீழ் தேவைப்படும் தகவல்களை காண்பிக்க தவறிவிட்டதாகவும் அமரசிங்க குறிப்பிட்டார். மேலும் எண்ணூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள பதினோராயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் உப்பு கொண்ட நானூறு கொள்கலன்கள் கப்பல் நிறுவன பிரச்சினைகள் காரணமாக தாமதமாகியுள்ளதாக சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் சமிந்த ருசிரு மாலியத்த தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்களை உடனடியாக விடுவிக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார்.